எல்லாருமே ஒன்று சீமானினுடைய பேரை சொல்லாமல் அரசியல் பேசிட்டு சில தலைவர்கள் போயிருக்காங்க பேரை குறிப்பிட்டவர்களும் மேலோட்டமாக குறிப்பிட்டு போயிருக்காங்க பாஜகவை விட ஆர்எஸ்எஸ்ஸை விட முதல் நாம் அழித்தொழிக்க வேண்டிய சக்தி சீமான் தான் அப்படிங்கிறத சூளுரைக்க வேண்டிய கூட்டமாக இந்த கூட்டம் கலையணுங்கிற எதிர்பார்ப்போடு பேசத் துவங்கியிருக்கேன் ரெண்டாயிரத்தி ஆறு திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பெரியாரினுடைய சிலையானது இந்து மக்கள் கட்சி கூட்டத்தால் தாக்கப்படுகிறது அதன் தொடர்ச்சியாக சென்னையில் தந்தை பெரியார் திராவிட சார்ந்த தோழர் குமரன் அவர்கள் தலைமையில் அயோத்தியா மண்டபம் உள்ளிட்ட பல இடங்களில் அன்றைய இரவே பெட்ரோல் குண்டுகள் வெடித்தது ஆக பெரியாரை நெருங்கினால் பெட்ரோல் குண்டுகள் விழும் அப்படின்ற தமிழகத்தில் இன்றைக்கு வர்றவும் போறவெல்லாம் பெரியாரை பத்தி பேசலாங்கிற சூழல் உண்டாயிருக்குன்னா அதற்கு முதல் பொறுப்பேற்க வேண்டியது நாம்தான் இன்றைக்கு சீமான் பெரியாருக்கு எதிராக மோசமாக பேசுகிறார் அப்படின்னு இன்றைக்கு நாம் கொந்தளிக்கிறோம் பெரியாருக்கு எதிரான பேச்சை சீமான் தொடங்கி எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு ஆண்டுகளாச்சு ஏழு எட்டு ஆண்டுகளாக பெரியாருக்கு எதிராக நேரடியாகவோ மறைமுகமாகவோ வினையாற்றக்கூடிய வேலையை சீமான் தொடர்ச்சியாக இந்த மண்டல செஞ்சிருக்கான் சீமானுக்கான சரியான எதிர்வினையானது கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக நம் தரப்பிலிருந்து செல்லவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர்களை நோக்கி நான் வைக்கத்தான் வேண்டி இருக்கு நீங்க பெரியார தாண்டி என்னங்க இருக்கு ஒருத்தன் பெரியார போற போக்குல விமர்சிக்கிறான் அவதூறு பரப்புறான் தமிழ்நாடானதும் இயக்கங்களானவும் நாம் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறோம் அல்லது சீமான ஒண்ணுமே செய்ய முடியாத கையற நிலையில் இருக்கோம்னா நாம் நம்மை சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன் நீங்க சீமானினுடைய வளர்ச்சி என்பது இதற்கு முன்னாடி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு பெரியாரை பலர் எதிர்த்திருக்காங்க நீங்க மாப்போசி போன்றவர்களாகட்டும் இன்னும் பிற தலைவர்களாகட்டும் நம்மவர்கள் என்னன்னா இன்னும் மாப்போசி காலம் போலதான் தமிழ்நாடு இருக்கு நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம் போட்டு பேசினா அதிகபட்சம் மாப்போசி நான் எதிர்க்க வேண்டிய தேவை நமக்கு இல்ல இன்னும் நம்மளுக்கு என்ன கதை பேசிட்டு இருக்காங்கன்னா பெரியார எத்தனையோ பேர் எடுத்துட்டாங்கப்பா மாப்போசி தொடங்கி எத்தனையோ பேர் எடுத்துட்டாங்க எல்லாரும் காணாம போயிட்டாங்க அதே போல சீமானும் காணாமல் போயிடுவான் அப்படின்னு நம்முடைய பொறுப்புல இருந்து விலகி பெரியார நீங்களே காப்பாத்திக்கோங்க ஐயா அப்படின்ட்டு பெரியாரிடமே அந்த பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம சும்மா உட்காண்டிருக்கோம் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு அண்ணன் வன்னியரசு பேசும்போது கூட சொன்னார் நீங்க ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியாக மனிதனை கடிக்கக்கூடிய புள்ளிக்கு சீமான் நகர்ந்திருக்கான்னு அந்த புள்ளிக்கு சீமானை அனுமதித்தது நாம் நீங்க ஒரு காலத்தில் பெரியார் மேடையில் சீமான் பேசுகிறார் வளர்கிறார் அந்த சீமான் நமக்கு எதிராக போறாருன்னா நாம் விதைத்த ஒரு நெல்மணியானது கலையாக போகுதுன்னா அதை புடுங்க வேண்டிய பொறுப்பானது விதைத்தவர்களுக்கு தான் இருக்கு அந்த பொறுப்பை விதைத்தவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கறத உண்மை ஆக வெளிப்படையா சொல்றோம்னா பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் சீமானை இந்த புள்ளிக்கு நகர்த்தி இருக்கக்கூடாது நகர்த்தி அனுமதித்தது நாம் தான் அதே போல மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உண்மையான தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் நான் பல பண்ணியிருக்கேன் பெரியார் சீமான் திராவிட இயக்கத்தை சீமான் திராவிடத்தை எதிர்த்துட்டாரு பெரியார வீழ்த்திட்டாரு நினைக்க வேண்டாம் சீமான் முதல்ல காலி செய்தது தமிழ் தேசியத்தை தான் ஆக என்னை விட இன்னைக்கு நான் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவனாக இருக்கேன் திராவிட இயக்கத்தை சார்ந்தவனாக இருக்கேன் ஒரு ஒரு வாரம் இருக்கும் திமுகவினுடைய மாணவரணி தலைவரான தலைவரான ராஜீவ்காந்தி அவர்களுடைய மாமனார் அவர்கள் இறந்துட்டாரு அந்த இரங்கல் கூட்டத்திற்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு போறேன் அங்கே சீமானோடு பயணிக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பாளர் ஒருவரும் வந்திருக்கார் அவர் நீங்க சீமானை அம்பலப்படுத்துவதை நான் ஆதரிக்கிறேன் அந்த அயோக்கிய பயனை இப்படிதான் டீல் பண்ணும் தம்பி அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் அரசியல்ல ஒற்றை பகை நீங்க சம்பாரிச்சிட்டீங்க தம்பி நீங்க எந்நேரம் பார்த்தாலும் சீமான் ஆகட்டும் பாகியராஜன் ஆகட்டும் யார் இந்த மனோஜ் எங்க இருக்கா ஏன் இதே பண்ணிட்டு இருக்கான்னு உன் உன் பேரை சொல்லிதான் புலம்பிட்டு இருக்கானுங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க தம்பிங்கிற வார்த்தைய சொல்றான் இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா சீமான் எதிர்ப்பு இங்க ஆர்கனைஸ்டாக சீமான் ஒரு தமிழன விரோதி அப்படிங்கிற புரிதலோடு முற்போக்கு சக்திகள் அத்தனை பேருமே கையில் எடுத்திருந்தா இன்றைக்கு இந்த சீமான் கிடையாது நாங்க பின்னாடி இருக்கும் போது தோழர் ரேடியோ வெங்கடேசன் அவர்கள் சேர் போட்டு இருக்கார் தோழர் ரேடியோ வெங்கடேசன் அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக முப்பது ஆண்டுகளாக உழைத்த ஒரு போராளி இன்றைக்கு சீமான் இருக்க வேண்டிய இடத்தில் ரேடியோ வெங்கடேசன் போன்ற தோழர்கள் இருந்திருக்கணும் ஆனா தோழர் ரேடியோ வெங்கடேசன் யாருன்னு யாருக்குமே தெரியாது காரணம் நாம் தோழிகளை வளர விட்டுட்டு உண்மையான தோழர்களை அடையாளம் காட்டி அவர்களை வளர்த்தெடுக்காம விட்டது நம்முடைய தவறு ஆக இனிமேலாச்சும் அரசியல் நாகரிகம் நட்பு சக்தி இந்த கதையெல்லாம் பேசாம சீமானை அழித்தொழிப்பதுதான் ஒற்றை வேலை அப்படிங்கிற இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் அத்தனை பேரும் அணிதிரணும் ஐயா பாபா அவர்கள் சொன்னது போல எவன் ஒருவன் இந்த மண்ணில் அம்பேத்கர் ஏற்கவில்லையோ பெரியாரை ஏற்கவில்லையோ அவன் நமக்கான எதிரி அப்படின்னு பழனி பாபா அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு நமக்கான எதிரியாக சீமான் மாறியிருக்கார் இன்றைக்கு மாறல பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே சீமான் மாறியாச்சு ஆனா நாம் சீமான் இப்படி ஒரு விசஜன் துவாக மாறும் அப்படிங்கறத அவதானிக்காம அவனை வளர விட்டுட்டு இன்றைக்கு குத்துதே கூட இதே நம்ம நிக்கிறோம் நீங்க இந்த மண்ணில் இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள்ல புத்தருக்கு பிறகு பார்ப்பன எதிர்ப்பை சிஸ்டமேட்டிக்காக இந்த மண்ணில் நிறுவியது பெரியார் பெரியாரின் திராவிட இயக்கம் அந்த திராவிட இயக்கத்தை அழைத்தொழிப்பதற்காக சீமானுங்கிற ஒரு நபர் கடந்த பத்தாண்டுகளாக வேலை செஞ்சிருக்கான் ஆக அதை அவதானிக்காம தான் என்னமோ புதுசா சீமான் பெரியாரை எதிர்ப்பது போலவும் நமக்கு எதிராக மாறி உள்ளது போலவும் பல தோழர்கள் நினைக்கிறோம் இந்த வேலையை தொடங்கி பத்தாண்டுகள் ஆச்சு சரி அதை விடுவோம் இன்றைக்கு ஆச்சு இன்றைக்கு ஆச்சு சீமான் எதிர்ப்பை மிக மூர்க்கமாக எந்த காம்பிரமைஸ் இல்லாம நம்முடைய முற்போக்கு சக்திகள் கையில் எடுத்தால் தான் அடுத்த தலைமுறைக்கு பெரியாரியத்தை உண்மையான தமிழ் தேசியத்தை நம்மால் கடத்த முடியும் நீங்க பார்ப்பனியத்தை அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் இருபது வருஷத்தில் வீழ்த்திட முடியாது இன்னும் பல பல தலைமுறைகள் ஆகலாம் அந்த பல பல தலைமுறைக்கு பெரியாரியத்தை அம்பேத்கரியத்தை கடத்தணும்னா அந்த இளைஞர்களை நம்பயப்படுத்தணும்னா அந்த இளைஞர்களை தவறான பாதையில் வைத்திருக்கக்கூடிய சீமானை வீழ்த்துவதுதான் ஒற்றை வழி நீங்க பல இடங்கள்ல பேசுறப்ப கூட நான் சொல்றேன் அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய சீமானுக்கு இவ்வளவு கோவம் வருது இவ்வளவு ரோஷம் வருதுன்னா உண்மையான தமிழ் தேசியத்தை உண்மையான மக்கள் அரசியல பேசக்கூடிய நமக்கு எவ்வளவு கோவம் வரணும் ஆனா நம்ம ஜென்டில் மேனா இருந்துக்குவோம் யாரையும் ஒருமையில பேச மாட்டோம் என்னுடைய ஜென்டில் மேன் தன்மையை நான் காப்பாற்றிக் கொள்கிறேன் அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு இப்படி ஒரு விசச்செடியை எங்க தலைமுறை தலையில கட்டி இருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நான் வெளிப்படையாக வைக்கிறேன் நீங்க ஒற்றை அளவுகோல் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரே ஒரு அளவுகோல் தான் இருந்துச்சு ஈழத்தை ஆதரிப்பவர்கள் யார் எதிர்ப்பவர்கள் யார் அப்படிங்கிற அளவுகோல் இருந்துச்சு அதே போல இன்னைக்கு எவன் பெரியாரை எதிர்க்கிறானோ அவன் எதிர் எவ்வளவுதான் பெரியார எதிர்த்தா பரவாயில்லங்க அதை தாண்டி மற்ற விடயங்கள் நான் சேர்ந்துக்கிறேங்க அப்படின்ட்டு சீமானோடு யாராச்சும் நட்புகரம் நீட்டனா அவர்களையும் அன்றைக்கே எதிரியாக பிரகடனம் செய்ய வேண்டிய புள்ளிக்கு நாம் நகரணும் ஆக அந்த புள்ளிக்கு நாம் நகர வரைக்கும் பெரியாரியத்தை அம்பேத்கர் இயத்தை மார்க்சியத்தை அடுத்த தலைமுறை கையில் நாம் சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஆபத்தையும் நாம் சுட்டிக்காட்டி உரைவு முடித்துக் கொள்கிறேன் நன்றி